திருச்சிற்றம்பலம். ஆன்மார்த்த பூஜைக்குரிய சிவலிங்கங்களின் விவரங்கள். லிங்கம் இறைவன் ஆன்மாக்களின் தியான பாவனா நிமித்தம் நிற்கல சகல திருவுருவு கொண்ட நிலை. இலிங்கம் சித்தரித்தல், இலிங் லயம், கம் தோற்றம். சிவலிங்க வடிவம் ஆன்மாக்களின் தியானம், பூஜை முதலியவற்றின் பொருட்டு சிவபெருமான் கொண்ட ஒரு திருவடிவமாகும். இப்ப இட்டலிங்கம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? பானம் அல்லது மரகதம், படிகம், கல் முதலியவற்றால் ஆகிய சிவலிங்கம் ஒன்றை ஆசாரியனிடம் விரும்பி பெற்று ஆயுள் உள்ளவரையும் வைத்து கொண்டு நாள்தோறும் பூஜிக்கும் லிங்கம் இட்டலிங்கமாம். சனிகலிங்கம்னா என்னன்னு பார்க்கலாமா? நாள்தோறும் பூஜித்த பின் கைவிடும் இலிங்கம். இட்டலிங்கம் பெற்று பூஜிக்க இயலாதவர்கள் சனிகலிங்கம் பெற்றுக்கொள்ளலாம். இது எளிது. பயன் இரண்டு இலிங்கங்களுக்குமே ஒன்றே. இரண்டிற்கும் பாவனாபிஷேகம் உண்டு. சனிகலிங்க வகைகளும் அதன் பயன்களை பற்றி இப்போ பார்க்கலாமா? புற்றுமண் இலிங்கம் மோட்சம் தரும். ஆற்றுமணல் இலிங்கம் பூமி லாபத்தை தரும். பச்சரிசி இலிங்கம் திரவிய லாபம். அன்னலிங்கம் அன்ன விருத்தியை தருவது. கோமயலிங்கம் அதாவது பசுவின் சாணத்தில் செய்யறது, வியாதி நீக்கம் தரவல்லது. வெண்ணெய் லிங்கம் மன மகிழ்ச்சியை தரவல்லது. உருத்ராட்ச லிங்கம் ஞான விருத்தியை தரவல்லது. விபூதி லிங்கம் சகல செல்வத்தையும் தரவல்லது. சந்தனலிங்கம் சகல இன்பத்தையும் தரவல்லது. பூவாலாகிய இலிங்கம் ஆயுள் விருத்தியை தரவல்லது. கூர்ச்சலிங்கம் அதாவது தர்பை லிங்கம் முத்திச் செல்வம் தரவல்லது. சர்க்கரை இலிங்கம் விரும்பிய இன்பங்களை தரவல்லது. மாவு இலிங்கம் உடல் வலிமையை தரும். பழலிங்கம் சுகத்தை தரும். தளிர் இலிங்கம் நல்ல குணத்தை தரும். தண்ணீர் இலிங்கம் சகல மேன்மையையும் அளிக்கும். அஞ்சுமா நாகமத்தில் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. திருவாசக பூஜை. திருவாசகத்தையே மூர்த்தியாக கொண்டு பூஜை செய்வது திருவாசக பூஜையாகும். திருச்சிற்றம்பலம்.